Guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 13 கார்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி டபுள்ஸ்லாம் வந்தால் விளையாடலாமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. அது வந்து எப்படி வந்து நம்பரை வந்து மாற்றி வைக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு கார்டு வந்து 13 கார்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 டபுள்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், டைமண்ட் 10 2 இருக்கா, கிளவர் கே 2 இருக்கா, அதே மாதிரி கிளவர் ஆர்ட்டு 2 இருக்கா, இது 8 2 இருக்கா, அதே மாதிரி கிளவர் 10 2 இருக்குது. இது 2 கார்டும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்குது. ஜோக்கர் பார்த்தீங்கன்னா 6 ஜோக்கர், ஆனால் ஒன்று கூட இல்லை. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது என்ன இருக்குன்னா ஒரே ஒரு rummy மட்டும்தான் இருக்குது. அதாவது 10 11 12 இது மட்டும்தான் rummy. இதுதான் ஒரிஜினல் rummy. இப்போ ஒரு ஜோக்கர் வந்தால் கூட நம்ம வந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜோக்கர் வரலன்னா நம்ம இந்த கேமை வந்து விளையாடக்கூடாது, ட்ராப் தான் வைக்கணும். இப்போது ஆப்போசிட்டுக்காரங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட்டு சொலையாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது இந்த கார்டு சப்போஸ் நம்ம வந்து ஜோக்கர் வரும், இல்லை இன்னொரு கார்டு எதுனா இந்த 9 வரணும், நடுவில் சென்டராக இருக்குது பார்த்தியா, அந்த 9 வரணும். இப்போது இது வந்தால் மட்டும்தான் இந்த கார்டில் நம்ம வந்து உயிர் இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த கார்டை வந்து நம்ம வந்து விளையாடவே கூடாது. ஏன்னா 4 டபுள்ஸ் இருக்குது. சத்தியமாக வந்து அதாவது இந்த மாதிரி இருந்தால் ஆஃப் நட்டுக்கும் வந்து கார்டு வராது. ஏன்னா அவங்கக்கிட்டையும் இதுக்கு இந்த கார்டு வர கார்டு அவங்கக்கிட்ட இருக்கும் இல்லையா, நம்ம போடுற கார்டு டக்குன்னு வந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து ஏற்றுருவாங்க, ஆஃப் நட் வந்து அடிச்சிருவாங்க. அதனால் வந்து பார்த்து விளையாடணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கார்டு எடுத்து பார்க்குறோம், என்ன கார்டு வருது அதை வச்சு உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லித்தரேன். இப்போ எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கார்டு எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளவர் ஏஸ் வந்திருக்கு. அந்த கிளவர் ஏஸ் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, ஏன்னா இது செகண்டு ரம்மிக்கு வந்து செட் ஆகும். ஆனாலும் வந்து யோசி. இப்போ வந்து இது கே பார்த்தீங்கன்னா 13, ஏசு பார்த்தீங்கன்னா 14. அதனால் 2 கே இருக்குல்ல, ஒரு கேவை வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். ஓகேவா, ஒரு கேவை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போது ஆஃப் நட்டு வந்து அடிச்சு எடுத்துட்டாங்கன்னா நம்ம கதை ஓவர், 100 பாயிண்ட் தான். இப்போது நெக்ஸ்ட் கேமில் நம்ம நெக்ஸ்ட் ரவுண்டில் நமக்கு என்ன கார்டு வருது? நெக்ஸ்ட் ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே ஏசு தான் வருது. சோதனை மேல் சோதனையாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, என்ன கார்டு போடலான்னா ஏசு தான் போட்டாகணும், வேறு வழி கிடையாது, இது தான் போட்டாகணும். இப்போ 2 ரவுண்டு போயிடுச்சு. இப்போ மூணாவது ரவுண்டில் கம்பல்சரி நமக்கு வந்து ஒரு ஜோக்கரு இல்லை ஏதாவது ஒரு செட்டு கார்டு வந்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம தொடரணும். இல்லாட்டி அப்படியே பாதியிலே வந்து ட்ராப் வச்சிடலாம், 40 பாயிண்டோட முடிஞ்சிடும். ஓகேவா, இப்போ அடுத்த கார்டு எடுத்துக்கலாம். அடுத்த கார்டு என்ன வந்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிளவர் குயின் வந்திருக்கு. இப்போ கிளவர் குயின் வந்ததால் நம்ம பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ண போகிறோம். எப்படி கம்மி பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போது இந்த கிளவர் குயின் பார்த்தீங்கன்னா 12, அதாவது உதாரணம் உங்களுக்கு சொல்லி தரதுக்காக சொல்கிறேன். இது வந்து 12, இது 13, கே வந்து 13, ஏசு பார்த்தீங்கன்னா 14. இப்போ 2 rummy வந்து ஒரிஜினல் rummy நமக்கு வந்து சேர்ந்துச்சு. இப்போ 2 rummy ஒரிஜினல் rummy சேர்ந்துச்சா.
இப்போ வந்து நம்ம வந்து சேஃப் ஆகிட்டோம் ஓரளவுக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ 10 இருக்கு இல்லையா, அந்த 10எல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு 10ஆக எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஒரு 10 எடுத்துக்கலாம். இப்போது ஆர்டின் 10 ஒன்று எடுத்துக்கலாம். ஆர்டின் 10 ஒன்று எடுத்துகிட்டு இப்போ டைமண்ட் 10 ஒன்று இருக்குது. டைமண்ட் 10 வேணாம். இப்போ எந்த கார்டு போடலாம் அப்படின்னா, இந்த கிளவர் 8 2 இருக்கு இல்லையா, அதை வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன் ப்ரோ இந்த 10 போடுறது தானே, இது பெரிய நம்பர் தானே அப்படின்னா, சப்போஸ் நமக்கு வந்து இன்னொரு 10 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே கிங்கு வந்தாலும் இந்த 10 எடுத்து நம்ம இங்கே வச்சுட்டு 3 10ஆக செட்டு வைக்கலாம். இப்போ செட்டு வைக்கணும்னா இந்த மாதிரி தான் வைக்கணும். ஆர்டின் ஒரு 10, கிளவரில் ஒரு 10, டைமண்டில் ஒரு 10. இது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு. இப்போ நம்ம பாயிண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 20 36 பாயிண்ட்டு தான் நம்ம பாயிண்ட்டு. ஓகேவா? ரொம்ப கம்மியாயிடுச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு ஒன் நமக்கு வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம 36 பாயிண்ட்டு கொடுக்கணும். இப்போ அடுத்த கேம் வந்து தொடருது அப்படின்னா நமக்கு ஒரு கார்டு நம்ம நினச்ச மாதிரியே நம்ம கிங் வந்துச்சு, எக்ஸ்பெக்ட் கிங் வந்திருக்கு. இந்த கிங்கை வச்சு இங்கே வச்சுக்கலாம். இப்போ இந்த கிங்கை இங்கே வச்சுட்டு இந்த 10 வந்து எடுத்துக்கலாம். இந்த 10 எடுத்துட்டு இந்த 10, இது ஒரு 10. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது ஒரு செட்டு 10, இது ஒரு செட்டு 10. இப்போது ஏற்கனவே நம்ம கிளவர் 8 போட்டோம், அவங்க எடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து போடக்கூடாது அதே 8. அப்போ நம்ம மாற்றி போடணும். அவங்க எடுக்கலை அப்படின்னா இந்த 8 நம்ம போட்டுடலாம். மீதி 8 பாயிண்ட் மட்டும் தான் நமக்கு இருக்குது, அவ்வளோதான். இப்போ பாயிண்ட் எல்லாமே குறைஞ்சிச்சு. இப்போ இத்தனி 10 இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி பிரிச்சிருக்கோம். இப்போ இப்படி வச்சு நீங்கள் ட்ராப் வைக்க சொல்ல இந்த மாதிரி, அதாவது டிக் அடிக்க சொல்ல இப்படி வச்சு இங்கே 4 10 இங்கே 2 10 அப்படி வச்சிங்கனாலும் டேஞ்சரு. இல்லை மாற்றி ஒரே பூலேயே வந்து ஒரு 10 இங்கே வச்சுட்டு ஒரு 10 இங்கே வச்சுட்டு 2 10 இப்படி வச்சுட்டிங்கனாலும் அவுட்டு, தப்பு தான். இப்போ இந்த 2 10 இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குது, இது வந்து தப்பு டிக்கு. அதே மாதிரி இங்கே 2 டைமண்ட் இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குது, இதுவும் வந்து தப்பு. இப்போ கரெக்டாக நம்ம வந்து 3 3ஆக சேர்த்துடணும். 3 3 வேறு வேறு பூவில் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு நம்ம பாயிண்ட்டு கொடுக்கணும்னா 8 பாயிண்ட்டு கொடுக்கலாம், அவ்வளோதான். இப்போ ஆஃப் நெட் அடிச்சிட்டாங்கன்னா 8 பாயிண்ட்டு. அப்படி நம்மளே அடிக்கணும்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து விளையாடினே இருக்கணும். இப்போது அடுத்தது 3 வந்துதா, இப்போ 8 போட்டு 3 எடுத்துக்கலாம். அதில் வந்து 3 பாயிண்ட்டு தான் நம்ம, அவ்வளோதான். இப்போ பாயிண்ட்டு முடிஞ்சிச்சா. நமக்கு வந்து ஜோக்கரே வரல, ஆனால் இந்த பெரிய கார்டு வந்ததால் நம்ம வந்து இந்த பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணியிருக்கோம். இப்படி தான் வந்து பாயிண்ட்டு கம்மி பண்ணணும். நிறைய நம்பர் இருக்குன்னு அப்படின்னு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பெரிய கார்டு இருந்தாலே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதே ஒரே நம்பரில் இருந்தால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. என்ன பண்ணுறது, எந்த கார்டு போடுறது, எது பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து மாற்றி போட்டு நம்ம வந்து பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.